அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பணக்கங்கள். குரு சனி பகவானால் கோடீஸ்வர யோகம் பெறும் ராசிகள். கடந்த மார்ச் 29ஆம் தேதி சனி பகவானின் பெயர்ச்சி நடைபெற்றது. தற்போது மே 14ஆம் தேதி ஜோதிடத்தில் முழு சுப கிரகமாக கருதப்படும் குரு பகவானின் பெயர்ச்சி நடைபெற உள்ளது. இந்த இரு முக்கிய கிரகங்களின் இடமாற்றத்தினால் சில ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகங்கள் உண்டாகும். முதலில் rishabam, உங்களுக்கு பன்மடங்கு பலன் கிடைக்கும் என்பதால் எந்த ஒரு காரியத்திலும் கவனம் மற்றும் உற்சாகம் தேவை. mithunam, உங்களுக்கு வரும் வருடம் வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் அனைத்தும் கைகூடும். உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். thulam, உங்களுக்கு மறைமுக பகையும் போட்டியும் விலகும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக நிற்கும். virichigam, உங்களின் திறமையை சிறப்பாக வெளிப்படுத்துவீர்கள். திடீர் பயணங்கள் உண்டாகும். பணம் விஷயங்களில் மட்டும் சற்று கவனம் தேவை. magaram, மனதில் நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். சாதகமான சூழல் இருந்தாலும் சிலருக்கு எதிர்காலம் பற்றிய கவலைகள் வந்து விலகும். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.